ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து ஒரு டேலண்ட் வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ரெகக்னேஷன் வந்து கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய இடங்களில் வந்து பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக மஞ்சுமெல் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து வந்துச்சு. ஸோ அதில் குணா அப்படின்ற அந்த படத்திலிருந்து ஒரு பாடல் காட்சியை யூஸ் பண்ணி ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் ஒன்று வந்துச்சு. ஸோ அதை நான் வந்து ரிவீல் பண்ண விரும்பலை. ஆக்சுவலாக அந்த படத்தில் அந்த ஒரு ஹைலைட்டான ஒரு சீன் வந்து தமிழ் ஆடியன்ஸ் அத்தனை பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்க வைத்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழர்களால் இந்த படம் வந்து கொண்டாடப்பட்டது. இப்போ தமிழ் ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம என்னடா இது மொக்க படத்தெல்லாம் வந்து நல்ல படம் சொல்லி ப்ரொமோட் பண்ணிட்டோமே, கமலஹாசன் அவர்களுடைய அன்பே சிவம், அப்புறம் வந்து இந்த மாதிரி குணா, மகாநதி, இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம ப்ரொமோட் பண்ணாமல் சும்மா வந்து 4 பாட்டு 4 டான்ஸு காமெடி அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு போகிறாங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து தூக்கி வச்சு கொண்டாடிட்டோமே அப்படின்ற மாதிரி கவுண்டமணி வந்து ஒரு படத்தில் வந்து ஒரு சிறப்பு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு தெரியுமா? அந்த ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு வந்து யோசிக்க தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அதன் விட ஒரு படி மேலே போய் கமலஹாசன் அவர்கள் இன்னமும் வந்து தமிழ் ஆடியன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பேற்றுற மாதிரி ஒன்று பண்ணிட்டார் இன்னைக்கு. என்னென்னா, மஞ்சுமல் பாய்ஸ் அவனுங்களை வந்து கூப்பிட்டு நிற்க வச்சு அந்த டேரக்டரு, மியூசிக் டைரக்டரு, அந்த டீமு ஒட்டு மொத்தமாக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வழி அனுப்பி வச்சுருக்காரு. அவங்களுடைய கிரெடிட்ஸு எல்லாத்துக்கும் வந்து கொடுத்து இந்த மாதிரி சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க, நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. இது கமலஹாசன் அவர்கள் தோன்றியதால் மட்டுமே இந்த பாராட்டு கிடையாது. இதை விட பல மடங்கு புது டேலண்ட்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னா முதல் ஆளாக கமல் சார் வந்து ஆஃபீஸில் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கான அந்த கிரெடிட்டை கொடுப்பார். அதுதான் உலக நாயகன். தன்னுடைய படங்கள் வந்து தோல்வியை தழுவினாலும் தன்னுடைய படங்கள் பயங்கரமாக இன்னும் ஒரு எத்தனை வருஷம் ஆனாலும் கழிச்சு பேசப்படும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தார் தெரியுமா? அது வந்து இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு பாயிண்ட். ஸோ வேற level Kamal sir, really you deserve this அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். கமல் சார் ஜெம்முங்க, அதுக்கு மேலே நம்ம வந்து சொல்லவே முடியாது அப்படிங்கிறது தான். அடுத்து இதை பற்றி பேசும் பொழுது குணா படத்தில் 1991 ஆனந்த விகடனில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்காக சந்தான பாரதி அவர்களும் வந்து கூட்டு போய் நடந்தே போயிருக்காங்க. அப்பயும் வந்து திருப்தி ஆகலையாம். அதுக்கடுத்து 1 கிலோமீட்டர் போன பிறகு தான் ஒரு அழகான ஒரு குகை, அந்த இடம் எல்லாம் வந்து கிடச்சிது. ஸோ அதுக்காக அவ்வளோ மெனக்கிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மீட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் மீட்டிங்லேயும் சந்தான பாரதி அவர்களும் வந்து இருந்தார். ஸோ பயங்கரமான ஒரு கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டாக வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த தருணம் வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 ப்ரொமோஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நார்த் இந்தியாவில்.
போஸ்டர்ஸ் வந்து முதல் செட் ஆஃப் போஸ்டர்ஸ் வந்து போயிடுச்சு. ப்ளஸ் எல்லா தியேட்டர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 வரப்போகுது அப்படிங்கிறதும் வந்து வந்துருச்சு. ஸோ நார்த் இந்தியாவை அலற விட்டாங்க, சரிங்களா, இந்தியன் 2 பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, லைக்கா நீ எவ்வளோ நாள் செலவு பண்ணு, இந்த ஒரு 3 மாதம் தான் உனக்கு வேறு லெவலில் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு காசை வந்து தண்ணியாக இறக்குறாங்களாம். இந்த படம் கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி அது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ சாங் டீசரு, ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். இந்தியன் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் கூட சேர்ந்து அந்த பழைய தாத்தா அந்த கேரக்டர்லேயே, அதாவது இந்தியனில் வந்த தாத்தா அந்த ஒரு இதுலேயே போகும் போல் பேட்டர்னில், சரிங்களா. அதுக்கடுத்து இந்தியன் 3யில் தான் கரண்ட் சேனாபதி இப்போ எப்படி இருக்காரோ அந்த சேனாபதி வந்து இந்தியன் 3யில் தான் வருவார். அதுதான் வந்து சங்கர் சார் வந்து ரொம்ப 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 என்ன சொல்கிறது, ஒரு டெடிக்கேஷனாக எங்கேயும் ரிலீஸ் பண்ண முடியாமல் பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காராம். அந்த அதை பற்றி ஒரு தகவல் கூட இன்னும் வெளியே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நியூஸ் மட்டும்தான் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து தனுஷ் இயக்கத்தில் ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்கிறதா ஒரு படம் வந்து கமிட் ஆயிருந்துச்சுல்ல, அது வந்து ரஜினி அவர்கள் பேசப்பட்டிருக்கு, கமல் சார் அவர்கள்ட்டையும் பேசப்பட்டிருக்கு. ஆனால் என்ன அப்படின்னா அது இளையராஜாவுடைய பயோபிக்கான், சரிங்களா. அது வந்து தனுஷ் இயக்கலையாம், கேப்டன் மில்லர் படத்தை இயக்கிய அருண் விஸ்வநாதன் அவர்கள் அவர் இயக்குகிறாராம். அதுக்காக இங்கே கேட்டிருக்காங்க இளையராஜா பயோபிக் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து கமல் சாரும் ரஜினி சாரும் ஒரு ரோலில் வந்து நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய எண்ணம். ஸோ அது நடக்கிறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், சரிங்களா. ஸோ அந்த ஒரு இதுக்கு தான் வந்து எடுக்கிறாங்க போல். தனுஷ் கூட இன்னொரு ஒரு லீட் ஹீரோ நடிக்கிறாங்களாம், சரியா. அடுத்து சந்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா மெய்சிலிருக்க வச்சிட்டார் கமல் சார். இங்கே நான் தான் கிங்கு அப்படின்ற மாதிரி ஒரு படம், அதை வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் ஃபிலிம்ஸ்க்காக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவங்க நண்பர்கள். ஸோ சந்தானம் தம்பி சந்தானம் சொன்னோடனே சந்தானத்துக்கு வந்து பயங்கர குஷி ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார், பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்புறம் நானி அவருடைய அடுத்த படத்துக்கு கமல் சார் வந்து சத்யாவில் போட்ட அந்த கடா இருக்குல்ல, அதை போட்டுட்டு மாஸ்க் காட்டியிருக்காரு. கமல் சார் ஃபேன்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து அபஸ்வரம் ராம்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய சிங்கர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, மருதநாயகம் படத்துக்காக 25 நாட்களுங்க மேக்கப்புக்கான ட்ரைனிங் வந்து ஃப்ரீயாக எடுத்தாராம் கமல் சார். ப்ராஸ்தட்டிக் மேக்கப் எப்படி போடணும், வூண்ட்ஸ் எப்படி கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அந்தளவுக்கு நாலேஜ் வந்து அந்த டைம்லேயே அவருக்கு வந்து இருந்திருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் கண்ணு தெரியாத மாதிரி ஒரு இதில் பண்ணியிருப்பார்ல ஒரு கேரக்டர், அதில் எல்லாரும் வந்து அப்படி தடி தடி தடுமாறி அப்படி தான் போவாங்க, கண்ணு தெரியாதுன்னு காட்டுவாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த நொட்டேஷன் இருக்கும், அதை வச்சு தான் அப்படியே வாசிப்பாங்க வயலினில். கமலஹாசனுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், டேரக்டர் டச்சில் வந்து கமல்ஹாசன் வந்து அப்பயே வந்து வேறு வேறு லெவலில் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ செமையாக இருக்குல்ல. ஸோ அவ்வளோதான் கைஸ், அதாவது தகவல் இருந்தால் கண்டிப்பாக நாளைக்கு பேசுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.